வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Excel two thousand த்ரீக்கும் Excel two thousand செவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ Excel two thousand த்ரீல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் வந்து நிறைய வந்து two thousand five two thousand சிக்ஸ்லாம் work பண்ணியிருந்தவங்க, டூ தௌசண்ட் டென் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டவங்களாம் இந்த டூ தௌசண்ட் த்ரீயை தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த டூ தௌசண்ட் த்ரீக்கும் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் த்ரீ செவன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த டூ தௌசண்ட் த்ரீக்கும் டூ தௌசண்ட் செவனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்துச்சு. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸலில் ரோஸ் வந்து sixty five thousand five thirty six தான் வந்து நம்ம ரோஸ் வந்து ஆட் பண்ண முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷன் டேட்டா இருக்குது அப்படின்னா, நான் எனக்கு வந்து ஒரு எழுபதாயிரம் டேட்டா இருக்குன்னா அது எழுபதாயிரத்தை என்னால் ஆட் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு கொடுத்துருக்க ரோவே வந்து பார்த்தீங்கன்னா sixty five thousand five thirty six rows தான் நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் அது டூ தௌசண்ட் செவனில் என்ன பண்ணாங்க அப்படின்னா one zero four eight five seven six அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒன்லி வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் காலம்ஸ் தான் இருக்கும். இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு தெரியுது, A column, B column. So இந்த மாதிரி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் காலம்ஸ் தான் நம்மளால் வந்து பண் அவைலபிளாக இருக்கும். ஆனால் டூ தௌசண்ட் செவனில் என்ன பண்ணாங்கன்னா அது sixteen thousand three eighty four காலம்ஸாக வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அமௌண்ட் ஆஃப் மெமரி யூஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு எக்ஸல் ஷீட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் ஜிபி மேலே அந்த ஃபைல் போச்சுன்னா அது வந்து சேவ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க கஸ்டம் இது பண்ணிட்டு. பட் ஆனால் டூ தௌசண்ட் செவனில் என்ன பண்ணாங்கன்னா அது வந்து நீங்கள் உங்ககிட்ட விண்டோஸில் என்ன ஹார்ட் டிரைவில் என்ன இருக்கோ டேட்டா இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத டூ தௌசண்ட் செவனில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீல ஃபிஃப்டி சிக்ஸ் கலர்ஸ் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் செவனில் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ பில்லியன் கலர்ஸாக வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டிஷன் ஃபார்மேட்டிங், ஒரு செல்லுக்கு கண்டிஷன் ஃபார்மேட்டிங் மூணு தான் வைக்க முடியும். பட் ஆனால் வந்து டூ தௌசண்ட் செவனில் அன்லிமிட்டடாக வச்சுக்கலாம். அப்புறம் சார்ட்டிங், சார்ட் பண்ணுறது டூ த்ரீ தான் இருந்துச்சு முன்னாடி டூ தௌசண்ட் த்ரீல. டூ தௌசண்ட் செவனில் வந்து சிக்ஸ்டி ஃபோராக மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னென்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. So number of levels of undo வந்து பதினாறு தான் பண்ண முடியும். அண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஃபார்ம் இது பண்ணிட்டேன், ஒரு ஆக்ஷன்ஸ் பண்ணிட்டேன், அது நான் ப்ரீவியஸாக என்ன ஆக்ஷன் அப்படின்றத நான் பதினாறு முன்னாடி இருக்கிறது மட்டும் தான் பார்க்க, பதினாறு வரைக்கும் தான் நல்லா பார்க்க முடியும். அது டூ தௌசண்ட் செவனில் என்ன பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் வரைக்கும் ஏற்றிட்டாங்க. இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் டூ தௌசண்ட் த்ரீக்கும் டூ தௌசண்ட் செவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.